அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வைணவ திருத்தலங்களில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு இந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக நடக்கும் வருடா வருடம். இந்த சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா பெருமாள் கோவில்கள்லையுமே ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதில் குறிப்பிட்டு திருப்பதியில் இன்னும் ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாகவும் செய்வாங்க. ஜனவரி 10ஆம் தேதி நடைபெற இருக்கிறது இந்த சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்னு சொல்லலாம். திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடக்கக்கூடிய வருடாந்திர உற்சவங்களில் ரொம்ப முக்கியமான ஒன்றாகவும் இந்த வைகுண்ட ஏகாதசி விழா மார்கழி மாதத்தில் நடைபெறக்கூடிய இந்த விழா தொடர்ந்து 10 நாட்கள் நடத்தப்படும். அதன்படி ஜனவரி 10 முதல் 19ஆம் தேதி வரை திருப்பதியில் சொர்க்கவாசல் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இந்த சொர்க்கவாசல் திறப்பு பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த திருப்பதி மட்டும் இல்லாமல் எல்லா கோவில்கள்லையும் வெகு விமர்சையாக நடக்கக்கூடிய இந்த சொர்க்கவாசல் திறப்புக்கு அதிகப்படியான பக்தர்கள் போய் வழிபட்டுட்டு வருவாங்க. இந்த சொர்க்கவாசல் திறக்கும் போது நாம் போய் வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும், தோஷங்கள் நீங்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த வகையில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, அடுத்தடுத்து என்னென்ன நடக்க போகுது, மேலும் என்னென்ன கோவில்களில் எந்த மாதிரியான இந்த சொர்க்கவாசல் திறப்பு பற்றி தகவல்கள் இருக்குது எல்லாம் நாம் பார்த்துடலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இதே போல் உங்கள் ஊர்லேயும் இந்த சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிறது நடக்குமா? அப்படி நடக்கும்போது நீங்கள் போய் பார்த்துருக்கீங்களா? உங்கள் ஊரில் மேலும் என்னெல்லாம் சிறப்பு, இவையெல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும், என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது திருப்பதி ஏழுமலையான் கோவில் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதாவது இந்த சொர்க்கவாசல் திறப்பு. இந்த 10 நாட்களும் வைகுண்ட துவாரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சொர்க்கவாசல் திறந்திருக்குங்க. இதனால இந்த வழியாக ஏழுமலையான தரிசனம் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மிக பெரும் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சொர்க்கவாசல் திறப்பு இதை காண்பதற்காகவே நாடு முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வராங்க அப்படின்னும் சொல்லப்படுது. அந்த வகையில் ஒவ்வொரு வருடமும் ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய இந்த சொர்க்கவாசல் திறப்பு இப்போ 2025 5ஆம் ஆண்டான இப்போ தொடங்கியிருக்கு. சொர்க்கவாசல் திறக்கும்போது பக்தர்களுடைய அந்த கோஷமானது, அதாவது கோவிந்தா கோஷமானது விண்ணை பிளக்கும் அளவிற்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த சொர்க்கவாசல் திறக்கும் போது தரிசனத்துக்கு சுமார் 18 மணி நேரம் முதல் 20 மணி நேரம் வரை கூட காத்திருந்து வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களை நம்மளால் பார்க்க முடியும். திருப்பதியில் வெகு சிறப்பாக நடைபெறக்கூடிய விழா இந்த சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்னு சொல்லலாம். இதில் கலந்து கொள்ள ஏற்கனவே நிறைய பக்தர்கள் காத்திருந்தாங்க, மாத கணக்கில் காத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது 2025ஆம் ஆண்டு 2 சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்திருக்கு. அதாவது ஜனவரி மாதம் 9 2025 அன்று பிற்பகல் 12:22 மணி முதல் ஜனவரி 10 2025 அன்று காலை 10:19 மணி முடிவடையுது. அதே போல் இன்னொரு சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா 2025ஆம் ஆண்டினுடைய இறுதியில் டிசம்பர் 30ஆம் தேதி 2025 அன்று காலை 7:50 மணிக்கு தொடங்கி டிசம்பர் 31 2025 அன்று காலை 5 மணிக்கு ஏகாதசி திதி முடிகிறது அப்படின்னும், அதனால் 2025ஆம் ஆண்டில் 2 சொர்க்கவாசல் திறப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜனவரி 20 2025ஆம் ஆண்டு சொர்க்கவாசல் விழா சுமார் 10 நாட்கள் திருப்பதி திருமலையில் நடக்க இருக்கிறதோ அப்படின்னும், லட்சக்கணக்கான பக்தர்கள் இதில் கலந்து கொள்வாங்க அப்படின்னும் ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. அதே போல தான் தற்போது ஏராளமான பக்தர்கள் காத்து கொண்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வைரலாக போயிட்டுருக்கு. அதே போல் குறிப்பிட்டு ஒவ்வொரு ஆண்டுமே இந்த வைகுண்ட ஏகாதசி விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து பெருமாள் கோவில்கள்லையும் சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதில் புகழ்பெற்ற கோவில் மட்டும் இல்லாமல் பெரும்பாலான பெருமாள் கோவில்களில் எந்தெந்த கோவில்களில் எல்லாம் பரமபத வாசல் இருக்கிறதோ அங்கு எல்லாம் வைகுண்ட ஏகாதசி அன்று அதிகாலையில் சொர்க்கவாசல் திறக்கப்படும் நிகழ்வு நடக்கும். இருந்தாலும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலிலும் திருப்பதி ஏழுமலையான் கோவிலிலும் சென்று சொர்க்கவாசல் திறப்பை தரிசிப்பதையும் அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை தரிசிப்பதற்கு அதிக பக்தர்கள் ஆர்வம் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம தமிழகத்தில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் இந்த சொர்க்கவாசல் திறப்பை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். 108 திவ்ய தேசங்கள் இருந்தாலும் கூட இந்த 2 கோவில்களில் சென்று பெருமாளோடு சேர்ந்து சொர்க்கவாசலை கடப்பதே மிக பெரும் புண்ணியமாக கருதுறாங்க. வேறு எந்த பெருமாள் கோவிலுக்கும் இல்லாத சிறப்பு அப்படி என்ன இந்த ஸ்ரீரங்கம் மற்றும் திருப்பதிக்கு இருக்கிறது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். முதல்ல எதற்காக வைகுண்ட ஏகாதசி வருடாந்தோறும் நம்ம சொர்க்கவாசல் திறக்கப்படக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிற காரணத்தை தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆன்மா உடலை விட்டு பிரிந்த பிறகு அது பூலோகத்தை விட்டு விண்ணுலகம் நோக்கி பயணித்து இறைவனுடைய திருவடியை அடையும் நிகழ்வை எடுத்துரைக்க தான் ஒவ்வொரு ஆண்டு வைகுண்ட ஏகாதசி நிகழ்வு நடத்தப்படுது. அதாவது ஆன்மா சொர்க்கத்தை அல்லது வைகுண்டத்தை அடைய வேண்டும் என்றால் விரஜா நதி என்ற நதியை கடக்கணும். ஒவ்வொரு அதிகமான பாவங்கள் செய்திருந்தா அந்த ஆன்மா அந்த நதியில இறங்கி வேகத்திலேயே வெளியில வந்து மீண்டும் பிறப்பெடுக்கும். அது புண்ணிய ஆத்மாவாக இருந்தா விரஜா நதியில நீராடி தன்னை முழுவதுமாக சுத்தம் செய்து கொண்டு பிறகு யமலோகத்தை அடையுமா. அது விரஜா நதியை கடந்து வந்தா அந்த ஆத்மாவை சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பாரா யமதர்மராஜா. இந்த நிகழ்வை உணர்த்தும் விதமாகத்தான் ஸ்ரீரங்கத்தில் உற்சவரான நம்பெருமாள் பூட்டப்பட்ட பரமபத வாசல் கதவிற்கு பின்புறம் பாண்டியன் கொண்டே ரத்தின அங்கி அலங்காரத்தில் தயாராக இருப்பார். ஆத்மாவின் அடையாளமாக பரமாத்மாவான அவரை விரஜா நதியில நீராடுவதற்காக சமமாக அங்கே இருக்கக்கூடிய கிணற்றுக்கு அருகில கொண்டு சென்று பூஜைகள் நடத்தப்படும். நீராடிய பிறகு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டதும் அதன் வழியாக வேகமாக வெளியே வருவார். பிறகு மீண்டும் பின்னோக்கி சென்று மீண்டும் வேகமாக முன்னோக்கி செல்வார். இதற்கு ரங்கநாதர் அரையர் சேவை என்று பெயர் பெறுது. சுமார் 1.5 மணி நேரம் இந்த நிகழ்வு நடக்கும். அப்போது பெருமாளுக்கு பின்புறமாக அவருடனேயே பரமபத வாசலை கடந்து சென்றால் அவர் தன்னுடனேயே எந்த சிரமமும் இல்லாமல் நம்மளுடைய பாவங்கள் அனைத்தையும் நோக்கி போக்கி நம்மையும் சொர்க்கத்திற்கு அழைத்து சென்று விடுவார் என்பதுதான் மிக பெரும் நம்பிக்கை. பெருமாள் தானாக விரும்பி வந்து குடிக்கொண்டு நித்திய வாசம் செய்யும் இடங்களை திவ்ய தேசங்கள் என கொண்டாடுகிறோம். பூமியில 105, விண்ணுலகில் 3 என மொத்தமாக 108 திவ்ய தேசங்கள் இருக்கு. இருந்தாலும் வைகுண்டத்திற்கு இணையாக சொல்லப்படக்கூடிய தலங்கள் ஸ்ரீரங்கமும் திருப்பதியும் மட்டும்தான். ஸ்ரீரங்கத்தை பூலோக வைகுண்டம் என்றும் திருப்பதியை கலியுக வைகுண்டம் என்றும் புராணங்கள் மூலமாக சொல்லுவாங்க. ஆழ்வார்களும் இப்படித்தான் போற்றுறாங்க. மிக பழமையான பெருமாளாக கருதப்படுவர் ஸ்ரீரங்கம் பெருமாள் தான். விபீஷணர் இலங்கை கொண்டு செல்ல முயன்ற போது தானே விரும்பி காவிரி கரையை தேர்வு செய்து குடிக்கொண்டவர் ஸ்ரீரங்கத்து பெருமாள். அதே போல கலியுகத்துல பூலோக மக்களை காக்க வேண்டும், துன்பங்களில் இருந்து மீட்டு மோட்சத்தை தர வேண்டும் என்பதற்காக தெய்வம் தேடி வந்து கால் பதித்து குடியேறிய மலைதான் திருமலை அப்படின்னு சொல்லலாம். ஸ்ரீரங்கம் திருப்பதி 2 ஆலயங்களிலுமே பெருமாள் பிரத்யட்சமாக குடிக்கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. இவர்கள் இருவருமே பக்தர்கள் அழைத்ததும் அவர்களுக்காக இறங்கி வந்து காட்சி கொடுத்தவர்கள். இந்த 2 கோவில்களிலுமே வைகுண்ட ஏகாதசி தினத்தன்னைக்கு பெருமாளை வந்து வைகுண்ட வாசலை திறந்து தன்னை தரிசிக்க வரக்கூடிய பக்தர்களை தன்னுடனேயே வைத்து வைகுண்டத்திற்கு அழைத்து செல்வதாக ஐதீகம். இதை குறிக்கும் விதமாகத்தான் வைகுண்ட வாசல் திறக்கப்படுவதற்கு முன்பு சில சடங்குகள் ஸ்ரீரங்கத்திலும் திருப்பதியிலும் நடக்குது. வைகுண்டத்தில் இப்போது போலவே இந்த இரு பெருமாள்களும் காட்சி தருவதால் இவர்களை வைகுண்ட வாசல் வழியாக சென்று தரிசனம் செய்தோம் அப்படின்னா வைகுண்டத்திற்கு சென்று தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த சொர்க்கவாசல் திறப்பு, அதிலும் குறிப்பிட்டு திருப்பதி மற்றும் ஸ்ரீரங்கத்தில் ஏன் இவ்வளவு சிறப்பாக நடக்குது அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.